கோவை வஉசி பூங்காவில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சிக்கு வந்த காப்பக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களை ரோஜா மலர் கொடுத்து வரவேற்ற பொருட்காட்சி நிர்வாகிகள். கோவை வஉசி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பொருட்காட்சியை காண பொதுமக்கள் பலர் ஆர்வமாக வந்து செல்லும் நிலையில் முதியோர் காப்பக மாற்றுத்திறனாளிகள் சுமார் 250 பேர் பொருட்காட்சிக்கு வருகை புரிந்தனர். பொருட்காட்சிக்கு வந்த காப்பக மாற்றுத்திறனாளிகளை பொருட்காட்சி நிர்வாகம் சார்பாக ரோஜா பூமலர் கொடுத்து வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து அவர்களுக்கு விளையாட்டு ஊஞ்சல்களில் விளையாடவும் சுற்றி பார்க்கவும் பொருட்காட்சி ஊழியர்கள் உதவி புரிந்தனர். வெளியில் அரிதாக வரும் முதியோர்கள் காப்பக மாற்றுத்திறனாளிகள் பொருட்காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பு குழுவினர் இஸ்மாயில், அபுதாகிர், ஜியாவுதீன், ஆஷிக், சல்மான், ஷபிக், ஹாபிஸ், காப்பக பொறுப்பாளர் கணேஷ், அபர்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது கோவை VOC மைதானத்தில் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி மக்கள் பேராதரவுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொருட்காட்சியில் வருகின்ற பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராமிய திருவிழா இங்கு நமது மைதானத்தில் நடைபெற உள்ளது. அந்த பொங்கல் நிகழ்வில் கிராமத்தில் நடக்கக்கூடிய அனைத்து போட்டிகளும் நாங்கள் இங்க நடைபெற்று உள்ளோம். பானை அடித்தல், உணவு போட்டி, கயிறு இழுத்தல் மற்றும் கிராமங்களில் நடக்கக்கூடிய பல்வேறு போட்டிகளை நம்ம இங்க சிறப்பாக நடத்த உள்ளோம். வரக்கூடிய பொங்கல் திருநாளுடைய விடுமுறையை வந்து இங்க மக்கள் வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நாங்க இங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்ப கொடுத்த மாதிரி பேராதரவு எங்களுக்கு தொடர்ந்து நீங்க தரணும். அனைவரும் பொங்கல் விடுமுறை இங்க வந்து சிறப்பாக கொண்டாடி பரிசுகளை அள்ளி செல்லுமாறு உங்களை எல்லாத்தையும் நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பேராதரவுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி வருகின்ற ஜனவரி 19உடன் நிறைவேறுவது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.